அதனால சொல்கிறான், கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா. மோ மோரில் தானே வெண்ணெய் இருக்குது, அதை கரைஞ்சிட்டீங்கன்னா திருப்பி மோரோட ஒட்டாது, அது அது தனியாக மிதக்கும் இல்லை.
ஆமாங்க. ஆமா.
உடைந்த சங்கின் ஓசை உட்புகா. சங்குன்னு ஒன்று கீழே வச்சுட்டீங்கன்னா, நம்ம கூட போன மாதம் ரெண்டு சங்கு எடுத்து கொடுத்துக்குறாங்க. எதுக்கு நான் ஊதியும் பண்டாரமாக போனோன்னா தெரியல, ரெண்டு சங்கு எடுத்து கொடுத்துக்குறாங்க எனக்கு. அந்த சங்கு சும்மா தரையில் வச்சுட்டீங்கன்னா அது காற்று பட்ட உடனே சத்தம் வந்துக்கினே இருக்கும். ஆனால் அதை தூள் தூளாக உடச்சு போட்டீங்கன்னா சத்தம் வராது.
ம்.
மரம் இருந்தால் காய்கனி இருக்க தான் செய்யும். ஆனால் அறுத்துட்டீங்கன்னா திருப்பி ஒட்ட வைக்க முடியாது. மனம்னு தான் ஆசை இருக்க தான் செய்யும். ஆனால் மனம் அழிஞ்சு போனால் ஆசைன்றது இல்லை. அதனால சொல்கிறான், கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா. இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை பிறப்பதில்லை. அவன் மட்டும்தான்டா பிறக்கத்தில்லை, ஊருப்பட்ட ஆசை.